இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி சார்பில் மாங்காட்டில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு எஸ்.எஸ். கோவில் தெருவில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி சார்பில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில துணை செயலாளர் பாபு கார்டன் குமரேசன் தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் செல்வம், குன்றத்தூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் தினேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில தலைவர் சின்னப்பணிச்சேரி வினோத்குமார், அகில இந்திய இந்து சத்திய சேனா தேசிய தலைவர் மாஸ்டர் வசந்தகுமார், ஜெய் சிவசேனா மாநில தலைவர் மாடம்பாக்கம் செந்தில், தமிழ்நாடு இந்து சேவா சங்க நிறுவன தலைவர் ஆவடி ஸ்டாலின், அகில பாரத இந்து மக்கள் அமைப்பின் மாநில மகளிரணி பொருளாளர் திருமதி சாவித்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சட்டவிரோதமாக நடைபெறும் காட்டன், கேரளா லாட்டரி சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறையின் புதிய சின்னத்தை அகற்றி மீண்டும் பழைய ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோபுர சின்னத்தை பயன்படுத்த வேண்டும், இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும் யூடியூபர்ஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில தலைவர் சின்ன பணிச்சேரி வினோத்குமார் எழுச்சி உரையாற்றினார். அதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் உரையாற்றினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் காஞ்சி மாவட்ட துணைத் தலைவர் ஜெகன் நன்றியுரையாற்றினார். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, கிளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய், காட்டன் சூதாட்டத்தை தடை செய், தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
கேரளா லாட்டரியை தடை செய்,
கேரள லாட்டரியை தடை செய், நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு, அறநிலைத்துறை புதிய சின்னத்தை நீக்கிடு,
அறநிலையத்துறையின் புதிய சின்னத்தை நீக்கிடு.
வேண்டும், வேண்டும், பழைய கோபுர சின்னம் வேண்டும்,
வேண்டும், வேண்டும், பழைய கோபுர சின்னம் வேண்டும்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும்
இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும்
யூடியூபரை கைது செய்.
யூடியூபரை கைது செய்.
தமிழ்நாடு முழுவதும் இந்த காட்டன் மற்றும் 3 நம்பர் என்னும் கேரளா லாட்டரியை தடை செய்யணுன்றது தான் எங்களோட அமைப்பின் முழு மூச்சாக களத்தில் இறங்கணும். இன்றைக்கு இந்த மாங்காடு பகுதியில் எஸ்.எஸ். கோவில் தெருவில் ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு சொல்றதே ஒரு கட்டுப்பாடு தான். இன்னைக்கு மாங்காடு பகுதியில் இதே மெயின் ரோடு அம்பேத்கர் சிலையாண்ட எல்லா கட்சியும் வந்து அங்கதான் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்த அமைப்புகள் மட்டும் அமைப்புகளை போயிட்டு ஒரு லெட்டர் கொடுக்கும் போது இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கணும். ஏற்கனவே ஒரு போன மாசத்துல நம்ம பாய்கடிக்கிற பகுதியில இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும்னு கேட்கும் போதும் இதே தடங்கள் தான். இதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த அமைப்புகளுக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கத்தை வந்து இந்த திராவிட அரசு கொடுத்துட்டு இருக்கிறது. இதுல வந்து மெயினாக இந்த பூந்தமல்லி, குமணஞ்சாவடி, காட்டுப்பாக்கம், போரூர், குன்றத்தூர் இந்த பகுதியில ஏன் இந்த விஷயத்தை எடுத்தோம்னா மாஸ்டர் சொன்ன மாதிரி தான் இங்க நடக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு இங்க நாங்க பாக்குறோம். காட்டன் இது வந்து ஒயின் ஷாப் மாதிரி தமிழக அரசு மதுபான கடை அப்படின்னு வந்து நடத்தினாங்கன்னா நம்ம கேட்கப்படுறது கிடையாது. இங்க சாதா பெட்டி கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை, ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரி பகுதியில் ஏஜென்ட்டை உருவாக்கி இங்க கமிஷன் பேஸ்ல காட்டன்ற ஒரு சூது விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இதுல பல லட்ச கோடி தமிழ்நாடு முழுவதும் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இல்லீகலா. இது ஒன்றும் லீகலான நடக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஆனா முறைப்படி இந்த காட்டனை தடுக்க வேணும்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினா எங்களுக்கு அனுமதி கிடையாது. இதே பகுதி போரூர் பாலமுருகன் கோயில் போற மெயினான சந்திலே மாடியில உட்காந்து காட்டன் எழுதிட்டு இருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி தான் இங்க இருக்கிற 20 பேரை கூட்டு போய் என்னால அங்க போய் நிக்க முடியும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். அது ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் இதை எடுத்து வைக்கின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்கோசரம் தான் முறைப்படி அனுமதி கொடுத்து இங்க இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி குன்றத்தூர் முருகர் கோயில் அடிவாரத்துல நாங்க சாமி கும்பிட போற இடத்துல அங்க 20 பேர் 25 பேர் உட்காந்து காட்டு எழுதிட்டு இருக்கான் 3 நம்பர். அதே மாதிரி இந்த மாங்காடு சுற்றுவட்டார பகுதி எல்லா பகுதியிலுமே இருக்குமா காட்டன் எழுதிட்டு இருக்கான். அது மாதிரி இப்ப புது ட்ரெண்ட் ஒண்ணு கொண்டு வந்தான். வாட்ஸ்அப்லேயே போயிடுது எல்லாமே. தடை பண்ணிட்டாங்கல்ல, நம்ம இப்ப இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணா நாளைக்கே ரைடு வந்துடும் சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டான். வாட்ஸ்அப்லேயே பணத்தை ஜிபே பண்ணிட்டு அந்த காட்டன்ல வர நம்பரை திருப்பி ஜிபேல பண்றான். இதெல்லாம் யாரோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் வருது, வர்த்தகம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் முறைப்படி கணக்கு காட்டுறாங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கோடிக்கணக்கான பணம், நீங்க நல்லா சிந்தித்து பாருங்க. தமிழ்நாட்டுல ரம்மின்ற ஒரு கேமை தடை செய்யணும்னு சொல்லி ஆளுநர்கிட்ட மனு கொடுக்க போறாங்க தமிழக அரசு. யாரே கண்ணுக்கு தெரியாத ஒரு வெளிநாட்டு முதலாளி சம்பாதிக்கிறத உங்களால பொறுத்துக்க முடியல. அதனால நீங்க இங்க லோக்கல்ல இந்த மாதிரி வந்து சூதாட்டத்தை வந்து முக்கியத்துவம் கொடுத்து இதுல வர பணத்துல கமிஷன் வாங்கிட்டு சாப்பிட்டு இருக்கீங்க. இனி வரும் காலகட்டத்துல இந்த மாங்காடு, பூந்தமல்லி, குன்றத்தூர் பகுதியில காட்டன் எங்க ஓடினாலும் இதுக்கப்புறம் அனுமதியே கிடையாது.
ஆதாரம் ஒண்ணு வேணும்ல, அந்த ஆதாரம் உங்களுக்கு தெரியலன்னா நாங்க தரோம். இன்னும் வர அடுத்த வாரத்திலே கூட இந்த காட்டன் திருப்பி இதே மாதிரி தொடர்ச்சியா இந்த பகுதியில செயல்பட்டு கொண்டு இருந்ததுன்னா அதை நாங்க தான் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி சார்பில் முதல்ல பூட்டு போட்டு மூடுவோம். நாங்க வந்து எந்த மதத்தையும் தாக்கி பேசுறவர்கள் அல்ல, எந்த மதத்தையும் இழிவுபடுத்துறவர்கள் அல்ல. ஆனா என் மதத்தை வந்து இழிவுபடுத்துறவனுக்கு தான் நான் போய் கமெண்ட் போடுறேன். இன்னைக்கு இப்ப விநாயகர் சதுர்த்தி ஒரு ஒரு இந்து தெய்வம் பண்டிகை வந்தாலே இந்த யூடியூப்ல இருக்கிறவன் என்ன பண்றான், உடனே விநாயகர் சக்தி வந்தா விநாயகர் வேஷம் போட்டுக்கிறது. ஒருத்தன் அவன் பேர் கூட வெங்கடேஷ், இன்ஸ்டாகிராம் ஐடி, அவன் மேல ஏற்கனவே ஆன்லைன்ல புகார் அளிக்கப்பட்டது. சின்ன பையன் தான் அவன். அவன் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அந்த விநாயகர் வச்ச பகுதியில விநாயகர் சிலையாண்ட போயிட்டு அவன் அவ்வளவு கொச்சப்பட்டு பேசுறான், அவன் அம்மாவும் அவனும். இதை யார் கேட்பா? இன்னைக்கு இப்ப இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்கேன், நான் ஏதாவது தப்பா பேசினா இத்தனை பேர் உளவுத்துறையில இருந்து வாட்ச் பண்ணி வழக்கு போட்டு நம்மளை ரிமாண்ட் பண்ண தெரியுதுல்ல. இன்ஸ்டாகிராம்ல வைரலா வர வீடியோவை எடுத்து ஏன் அவன் மேல வழக்கு போட முடியல? நாங்க கேட்டா அது ஒண்ணும் இல்ல, அந்த வீடியோ பாக்காதீங்க, தள்ளி விட்டுருங்கன்றாங்க சில பேர். ஏங்க அதை தான் நாங்களும் கேட்கிறோம். இப்ப நாங்களும் இதே மாதிரி பேசுறோம், எங்க வீடியோவும் பார்க்காதீங்க, விட்டுருங்க, நாங்களும் எங்க கருத்துக்களை சொல்லிட்டு போயிடுறோம். அவன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு செல் இருந்தா போதும்னு சொல்லிட்டு இந்து தெய்வங்களை இழிவுபடுத்திட்டு இந்து மக்களை தெய்வங்களை இழிவுபடுத்தி வழிபாடுகளை இழிவுபடுத்துறானே, அவன் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழ்நாடு காவல்துறைக்கு இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி சார்பாக தெரிவித்துக் கொள்கிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை. அடுத்த வாட்டி அவனோட முகவரி கண்டுபிடிச்சோன்னா அவன் வீட்டு முன்னாடி தான் போய் நிற்பான், எங்களை யாராலையும் தடுக்க முடியாது.
வணக்கம். இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில தலைவர் சின்னப்பணிச்சேரி மு. வினோத்குமார். இன்றைய தினம் மாங்காட்டு பகுதியில் மாநில துணைச் செயலாளர் அவர் தலைமையில் பாபுகாரன் குமரேசன் தலைமையில் இந்த மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தார். இந்த மூன்று அம்ச கோரிக்கை என்னவென்றால், முதல் கோரிக்கையாக தமிழ்நாட்டில் தடை செய்த கேரளா லாட்டரி மற்றும் காட்டனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். ஏனென்றால் இந்த மாங்காடு பகுதியில் பூந்தமல்லி, குன்றத்தூர், அனகாபுத்தூர், போரூர் இது போன்ற பகுதியில் மக்கள் அதிக நெரிசல் உள்ள பகுதியில இந்த 3 நம்பர் காட்டன் இந்த போன்ற செயல்களை ஈடுபட்டு கொண்டு வருகிறார். அந்த காட்டனை உடனடியாக தடை செய்ய வேண்டும் மற்றும் இந்த காட்டனை நடத்தும் ஏஜென்ட்டுகள் மற்றும் உரிமையாளர்களை கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும். முதல் அம்ச கோரிக்கையாக வலியுறுத்தினோம். இரண்டாம் அம்ச கோரிக்கையாக அறநிலைத்துறை சொந்தமான ஸ்ரீவில்லிபுத்தூர் சின்னத்தை அகற்றி மீண்டும் புதிய சின்னத்தை உருவாக்கினார்கள். அந்த புதிய சின்னத்தை நீக்கிவிட்டு பழைய அறநிலைத்துறை சிம்பலை சின்னத்தை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். மூன்றாவதாக யூடியூபில் இந்து தெய்வங்களையும் இந்து கடவுள்கள், இந்து மத பொறுப்பாளர்கள் எல்லாம் இழிவுபடுத்திக் கொண்டு வீடியோ பதிவிடும் யூடியூபர்கள் எல்லாம் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இந்த மூன்று கோரிக்கையை வைத்து இன்று மாலை மாங்காட்டு பகுதியில் மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்தது.
மாநில மகளிர் அணி தலைவி லதாதா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.